திமுகவுடன் ராமதாஸ், அதிமுகவுடன் அன்புமணி சட்டசபை தேர்தலில் கூட்டணி அமைப்பதற்கான ரகசிய பேச்சுவார்த்தையா? அதிமுகவோட கூட்டணியில இருக்கிற அன்புமணியோட தலைமையிலான பாமக தவெக கூட்டணியில இடம் பெறாமல் தடுக்கிறதுக்கு அன்புமணிக்கு 40 சட்டசபை தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா இடமும் கொடுக்கறதா அதிமுக திட்டமிட்டதா தகவல் வெளியாகி இருக்கு. இதே நேரத்துல திமுக கூட ராமதாஸ் அணியினரோ பாமக உயர் அதிகாரிகளும் ரகசிய பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு வர்றதா தெரிய வருது. நடிகர் விஜய் ஆரம்பிச்சிருக்கிற தமிழக வெற்றி கழகம், அதாவது தவெக, வர்ற சட்டசபை தேர்தல்ல அதிமுக கூட கூட்டணியில இணையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் விஜய் அவரோட விமர்சனங்களை திமுக மீதும் பாஜக மீதும் மட்டும் குவிச்சு வந்தாரு. ஆனா சமீபத்துல நடந்த தவெக செயற்குழு கூட்டத்துல வர்ற சட்டசபை தேர்தல்ல தவெக தலைமையில கூட்டணி அமையும் அப்படின்னும் விஜயே முதல்வர் வேட்பாளர் அப்படின்னும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுச்சு. இத பத்தி அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கிட்ட கேட்டப்ப திமுக ஆட்சியை அகற்ற விரும்பும் எவரும் எங்கள் கூட்டணியில் வரலாம் அப்படின்னு சொல்லி விஜய்க்கு மறைமுகமா அழைப்பு விடுத்தாரு. இந்த நேரத்துல அன்புமணி தலைமையிலான பாமகவுக்கு 70 தொகுதிகள் வழங்கும் முயற்சியில தவெக பேச்சுவார்த்தை நடத்தியதா தகவல் வெளியாகி இருக்கு. இந்த விவகாரம் பழனிசாமிக்கு தெரிய வந்ததுக்கு அப்புறம் அதிமுக கூட்டணியில அன்புமணி தலைமையிலான பாமக இடம்பெற வேண்டும் அப்படின்னு அவர் விருப்பம் தெரிவித்ததா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பழனிசாமியோட குடும்ப உறுப்பினர்ல ஒருத்தரும் அன்புமணியோட குடும்ப உறுப்பினர் ஒருத்தரும் சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் அந்த பேச்சுவார்த்தையில பாமகவுக்கு 40 சட்டசபை தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா இடமும் கொடுக்கப்படும் அப்படின்னு அதிமுக தரப்புல தெரிவிக்கப்பட்டதா சொல்லப்படுது. இதே போல செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்க சேனல்ல இருக்கிற வீடியோக்களையும் பாருங்க. நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.